ஏன் படிக்கும்போது தூக்கம் வருகிறது? அறிவியல் சொல்வது என்ன? நீங்கள் புத்தகம் எடுத்து முதல் இரண்டு பக்கங்கள் படிக்கலோ இல்லையோ, கண்கள் கனத்துப் போக, மூச்சு மெதுவாகி, தலை சாய்ந்து வருகிறதா? இவ்வளவு தூக்கம் ஏன் வருகிறது என்று நீங்களே மனதில் கேள்வி எழுப்பிக் கொண்டிருக்கிறீர்களா? கவலை வேண்டாம். இது உங்கள் சோம்பேறித்தனம் காரணமாக இல்லை. இதற்குப் பின்னர் அறிவியலால் நிரூபிக்கப்பட்ட ஆச்சரியமான உண்மைகள் உள்ளன. இன்றைய வீடியோவில் ஏன் படிக்கும்போது தூக்கம் வருகிறது, அதற்கான விஞ்ஞான காரணங்கள் மற்றும் மனதை கூர்மையாக வைத்துக்கொண்டு படிக்க சில சூப்பர் டிப்ஸுகள் பற்றி பார்க்கலாம். முதலாவது, மூளையின் வியப்பான வேலை. அதிகம் சிந்தித்தால் தூக்கம் வருமா? நம் மூளை ஒரு சூப்பர் கம்ப்யூட்டர். நாம் ஒரு புத்தகம் படிக்கும்போது மூளையின் முன்பகுதி அதிக வேலை செய்ய ஆரம்பிக்கிறது. இது முன்னேறிய யோசனைகள், காரண காரண விசாரணை, நினைவாற்றல் போன்றவற்றை கையாளும் முக்கியமான பகுதி. ஆராய்ச்சி சொல்வதென்ன? ஒரு மணி நேரம் தீவிரமாக படிப்பது ஒரு மணி நேரம் உடற்பயிற்சி செய்வதைப் போலவே மூளைக்கு அதிகப்படியான ஆற்றல் தேவைப்படும் ஒரு செயல். அதனால்தான் நீண்ட நேரம் படிக்கும்போது மூளை சோர்வடைகிறது. இது தூக்கத்தை தூண்டும். தீர்வு: சிறிய இடைவெளிகள் எடுத்து படிப்பது மூளையின் செயல்திறனை அதிகரிக்கும். இரண்டாவது, கண்கள் சோர்வடைந்தால் மூளை தூங்கிவிடுமா? நாம் புத்தகங்களை நேராக பார்ப்பது போல இல்லை. கண்கள் தொடர்ந்து அசைவற்ற எழுத்துக்களை பார்த்து கொண்டிருக்கும் போது கண்களின் தசைகள் சோர்வடைகின்றன. இதனால் மூளையின் செர்ஃப்ரோனல் கார்டெக்ஸ் செரிஃபோனல் கோர்டெக்ஸ் பகுதி நாம் ஓய்வெடுக்க வேண்டும் என்று ஒரு தானியங்கு சிக்னலை அனுப்பும். ஒளியின் தாக்கம். மிக மங்கலான வெளிச்சத்தில் படிக்கும்போது கண்கள் அதிக வேலை செய்ய வேண்டி இருக்கிறது. இது மேலும் சோர்வை உருவாக்கி தூக்கத்தை தூண்டும். தீர்வு: இயற்கை வெளிச்சத்தில் நல்ல வெளிச்சம் அல்லது சிறந்த டெஸ்க் லைட் படிப்பது கண்களின் ஆரோக்கியத்தையும் தூக்கத்தை குறைப்பதற்கும் உதவுகிறது. மூன்றாவது, உணவுகளும் தூக்கத்துக்கும் தொடர்பா? நீங்கள் படிக்க ஆரம்பிக்கும் முன்பு அதிக சாப்பிடுகிறீர்களா? ஏனெனில் நாம் ஒரு பெரிய உணவை எடுத்துக்கொண்ட பிறகு இரத்த ஓட்டம் பெரும்பாலும் வயிற்றில் கூடும். இதனால் மூளைக்கு போகும் ஆற்றல் குறைந்து தூக்கத்தை தூண்டும். அதிக காஃபி காஃபி குடித்தால் நாம் நினைப்பதைப் போல காஃபி எப்போதும் தூக்கத்தை தள்ளிவிடாது. அதிக அளவில் எடுத்துக்கொண்டால் அது மூளையை ஒரே நேரத்தில் சோர்வடையவும் செய்யும். சிறந்த தீர்வு: படிக்கும்போது மிக சுலபமாக செரியக்கூடிய உணவுகளை, பழங்கள், காய், நறுமண பானங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். நான்காவது, புத்தகமும் மொபைலும் தூக்கம் வருவதில் வித்தியாசம். ஒரு பக்கம் புத்தகத்தை பதினைந்து நிமிடங்கள் படித்தால் தூக்கம் வரும். ஆனால் மொபைலில் இரண்டு மணி நேரம் வீடியோ பார்த்தாலும் தூக்கம் வராதது ஏன்? மொபைலின் நீல ஒளி, ப்ளூ லைட், மாயாஜாலம்.
மொபைல் மற்றும் லேப்டாப்களில் இருந்து வெளிவரும் நீல ஒளி, ப்ளூ லைட், மூளையின் தூக்கக் கடிகாரத்தை சர்க்கேடியன் ரிதம் முற்றிலும் பாதிக்கிறது. இது Melatonin என்ற தூக்க ஹார்மோனின் உற்பத்தியை தடுக்கிறது. அதனால்தான் நாம் மொபைல் பார்த்து கொண்டே இருக்கலாம். புத்தகத்திற்கும் தூக்கத்திற்கும் உள்ள உறவு. புத்தகங்களை பார்க்கும்போது மூளையின் சிறப்பாக ஓய்வெடுக்க உதவுகிறது. ஆனால் மொபைல் அதன் செயல்பாட்டை அதிகரிக்கிறது. தீர்வு: படிக்க செல்லும் முன் மொபைல் பயன்பாட்டை குறைத்தால் புத்தகத்துடன் அதிக நேரம் மனதில் பதிய வழி கிடைக்கும். தூக்கத்தை எதிர்க்கும் சூப்பர் டிப்ஸ். சிக்னல் படிப்பு முறை. இருபத்தைந்து நிமிடங்கள் தீவிரமாக படிக்கவும், அதன் பிறகு ஐந்து நிமிடம் ஓய்வெடுக்கவும். வெளிச்சத்தை மாற்றுங்கள். நல்ல அளவிலான ஒளியில் படியுங்கள். கண்களுக்கு குறைந்த அழுத்தம் இருக்கும். இடைவெளி நடை. ஒவ்வொரு முப்பது நிமிடத்திற்கும் சிறிய நடைபயிற்சி எடுத்தால் மூளை புத்துணர்ச்சியடையும். சிறிய குடிநீர் இடைவேளை. நீர் உணவுகளை அதிகம் உட்கொள்வது மூளையின் செயல்திறனை அதிகரிக்கும். மூச்சு பயிற்சி. ஆழ்ந்த மூச்சு விடுவது மூளைக்கு ஆக்சிஜன் அளிக்க உதவுகிறது. முடிவுரை: படிக்கும்போது தூக்கம் வருகிறது என்று நீங்கள் மட்டும் அல்ல, உலகம் முழுவதும் உள்ள மாணவர்கள் அனுபவிக்கிறார்கள். இதற்கான அறிவியல் காரணங்களை புரிந்து கொண்டால் நீங்கள் இதை எளிதாக சமாளிக்க முடியும். சிறிய மாற்றங்களை செய்து உங்கள் படிப்பு நேரத்தை மகிழ்ச்சியான, நினைவில் நீடிக்கக்கூடிய தருணமாக மாற்றிக்கொள்ளலாம். இதுபோன்ற ஆச்சரியமான அறிவியல் தகவல்களுக்கு TechHealth Academy Tamil YouTube சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.